வணக்கம் நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆக்சுவலாக இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நெக்ஸ்டான் அப்படின்னு சொல்கிற ஒரு ஸ்டெப்லைசர் பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஸ்டெப்லைசர் எதுக்காகனா, ஸ்பெசிஃபிக்காக சிங்கிள் டோர் ரெஃப்ரிஜிரேட்டர் இருக்குல்ல, அதாவது ஃப்ரிட்ஜுக்காக உள்ளது. எதுக்காக நம்ம இந்த பிராண்டு செலக்ட் பண்ணோம்னா, நம்ம எந்த ஒரு ஒரு பிராண்டடான செலக்ட் பண்ணாலும் ஒரு மினிமம் 1500 ரூபாய்க்கு மேலே தான் இருக்குது நம்மளோட ரெக்குயர்மெண்ட்டுக்கு, ஓகேங்களா? பட் இந்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா 850 ரூபாய்க்கே அவைலபிள் இருக்குது. ஆக்சுவலாக இது வந்து அமேசான்லேயும் இருக்குது, ஃப்ளிப்கார்ட்லேயும் இருக்குது. நான் சூஸ் பண்ணது ஃப்ளிப்கார்ட். ஏன்னா ஃப்ளிப்கார்ட்டில் இன்னும் 100 ரூபா கம்மியாக இருந்துச்சு, ஓகேங்களா? ஸோ பார்க்கும்போது வாங்கியிருந்த எல்லாருமே ஒரு 4 அபோவ் வந்து ரேட்டிங் கொடுத்துருந்தாங்க. ஸோ உண்மையாகவே இது நல்லா இருக்கா அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் நம்ம வாங்கினது ஃப்ளிப்கார்ட்டில். ஸோ வந்த பேக்கிங் ரொம்ப ரொம்ப கேவலமாக இருந்துச்சு. இதை பார்த்தாவே ஒரு எப்படி சொல்கிறதுனா, ஒரு ஸ்டாண்டர்டான புதுசு மாதிரியே தெரில, ஓகேங்களா? ஆல்ரெடி ஓப்பன் ஆகி கொடுத்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இவங்க 50 ரூபா 100 ரூபா கம்மி பண்ணி விற்கும் போதே தெரியும். ஃப்ளிப்கார்ட் வந்து ஆல்மோஸ்ட் வந்து எனக்கு எப்போதுமே டிஸ்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருக்கும். உங்களுக்கு ஆக்சுவலாக அமேசானில் ப்ராடக்ட் வாங்குறது பிடிக்குமா, ஃப்ளிப்கார்ட்டில் வாங்குறது பிடிக்குமா அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா நான் ஃப்ளிப்கார்ட்டில் ரொம்ப அனுபவப்பட்டிருக்கேன் இந்த மாதிரி விஷயங்கள். இப்போதைக்கு நமக்கு எமர்ஜென்சியாக இந்த ப்ராடக்ட் தேவைப்படுது, சரிங்களா? அந்த ஒரு ரீசனால் இதை நம்ம இப்போ ரிட்டன் அமுச்சு விட போகிறது கிடையாது. நமக்கு தான் வேஸ்ட் ஆஃப் டைம், ஓகேங்களா? ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்னென்ன கண்டென்ட் இருக்குது அப்படின்னு சொல்கிறத பார்த்துருவோம். அது மட்டும் இல்லாமல் இது ஒர்த்தா, ஓகேங்களா? அதில் உள்ள ரிவ்யூக்கு ஏற்ற மாதிரி ஒர்த்தா இருக்கான்னு பார்ப்போம். ஏன்னா 1500 1700க்கு மேலே தான் விகார்டில் வந்து அவைலபிள் இருக்குது. அதுக்கு வந்து பாதிக்கு பாதி கம்மி. ஸோ இது நல்லா இருக்கா அப்படின்னு சொல்கிறத செக் பண்ணுறதுக்கு தான் ஜென்யூனான ரிவ்யூவாக இருக்கும். யாராவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வாங்குங்க. ஏன்னா இதை நான் அன்பாக்ஸ் பண்ணி ஒரு வாரம் யூஸ் பண்ணிட்டு தான் ரிவ்யூ வந்து செகண்டாக நான் ஆட் பண்ணுவேன், ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் 1 வீக் அப்புறம் இல்லை 10 நாள் 15 நாளுக்கு அப்புறம் நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்கிறது எனக்கு தெரியலை. நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நீங்கள் எப்போ வாங்க போகிறீங்களோ அப்போ எனக்கு நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருக்குன்னு சொல்கிறேன். இல்லைன்னா ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் வரையும் நல்லா இருந்துச்சுன்னா அப்போ தனியாக வந்து ஒரு ரிவ்யூ வந்து கொடுத்துக்கலாம், ஓகேங்களா? ஏன்னா கம்மியான ரேட்டில் இருக்குங்க. நார்மலாக ஒரு 130லேருந்து 290 வோல்ட் வரையவே இருக்கிற ரேஞ்சுக்கு வந்து இது வந்து ஒர்க் ஆகும். நார்மலாக என்னென்ன இருக்கும் எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு வருஷம் வாரண்டி அவங்க கொடுக்குறாங்க. சர்வீஸ் வாரண்டி 4 வருஷம் எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க. அந்த சர்வீஸ் வாரண்டிக்கு நம்ம தான் இந்த ப்ராடக்ட்டை எடுத்துகிட்டு கொண்டு போகணும். அவங்க வந்துலாம் சர்வீஸ் பண்ண மாட்டாங்க. 1 இயர் வாரண்டி வந்து அப்ளிகபிளாக இருக்குது. வோல்டேஜ் நான் சொல்லிட்டேன். வோல்டேஜ் ரேஞ்ச் வந்து 130 to 290 வரைய ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்கிறது. ஸோ அதுவே போதும். அது மாதிரி நார்மலாக அந்த பவர் கட்டு, டைம் டெலே அது எல்லாமே இருக்குது. பட் எப்படி ரியல் டைமில் யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிறத நம்ம யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். ஜஸ்ட் நம்ம அன்பாக்ஸ் பண்ணுவோம். ஏதோ யாருக்கோ போயிட்டு ரிட்டன் வந்து மறுபடியும் அந்த ப்ரௌன் கலர் டேப் அடித்து வந்த மாதிரி தான் இருக்குது. ஏதோ புதுசு மாதிரிலாம் இல்லை. அந்த நார்மலாக அதே பேக்கில் ஒரு அட்ரஸை மட்டும் ஒட்டி அமுச்சு விட்ருக்காங்க, சரிங்களா? ஓப்பன் பண்ணியாச்சு. ஓகே, வாரண்டி கார்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா என்டர்பிரைசஸ் அந்த டீலர் நேமு, சென்னை தான் நமக்கு. So warranty detail, warranty card எல்லாமே இருக்குது. Nextron stabiliser.
தெரியுதுங்களா? ஸோ இதுதான் வந்து அந்த நெக்ஸ்ட்ரான். நார்மலாக இன்புட்டு அவுட்புட்டு அதெல்லாம் எல்லாம் இருக்கிறதாங்க, மற்றபடி ஒன்றும் இல்லை. ஒரே ஒரு 3 பின் மட்டும்தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ டைம் டிலே வந்து 1 to 3 minutes கொடுத்துருக்காங்க. அந்த வோல்டேஜ் ரேஞ்ச் வந்து அது எடுக்கலைன்னா, இன்கேஸ் அதுக்கு கரெக்டாக இல்லைன்னா. So wait wise okay, 3 kilo சொல்லியிருந்தாங்க. நார்மலாக நமக்கு பவர் கார்டோட லென்த்து நான் காட்டிடுறேன். ரொம்ப கம்மியான ரேட்டில் ரேட்டிங் நல்லா இருந்துச்சு. அதனால தான் நான் சூஸ் பண்ணேன். நம்மளுமே வந்து யூஸ் பண்ணி பார்க்குறோம். ஒரு 1.25 மீட்டர் இருக்குங்க வயரு, அவ்வளோதான் இருக்கும். கூடையெல்லாம் இருக்காது. தெரியுதுங்களா? ஸோ இவ்வளோ தான் இருக்குது வயரு. அதை பார்த்துக்கிறங்க, உங்களுக்கு ஓகேவானும். இதில் வந்து அது சம்மந்தமான எல்லா இன்ஃபர்மேஷனுமே கொடுத்துருக்கு. கெப்பாசிட்டி 0.5 ஓகேங்களா? அது மாதிரி அவுட்புட் ரேஞ்ச் வந்து 220லேருந்து 200, ஆமாம். ஸோ அவுட்புட் ரேஞ்ச் வந்து 220, இன்புட் ரேஞ்ச் வந்து 165 to 275 வந்து சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் நமக்கு என்னென்னா ஆன்லைனில் ஸ்பெசிஃபிகேஷன் 130லேருந்தே ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. சரிங்களா? ஸோ ஓவரால் ஓகே ப்ராடக்ட்டு தெரியுதுங்களா? பார்த்துக்கிறங்க லுக்கோட. நம்ம ஜஸ்ட் நான் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ரிவ்யூ சொல்கிறேங்க. சரியா? எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரம் நல்லா ஒர்க் ஆகுதா அப்படின்னு சொல்கிறத செக் பண்ணுவோம். நமக்கு ப்ராப்பராக அவுட்புட் எடுத்துறதா அப்படின்னு சொல்கிறதையுமே செக் பண்ணலாம். ஓகேவா? ஸோ வாங்க. ஸோ இப்போதைக்கு நம்ம ஃபஸ்ட்டாக வந்து ஆன் பண்ண போகிறோம். டைம் டிலே எல்லாமே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறத செக் பண்ணலாம். டிசைன் வைஸ் அப்படியேங்க விகார்டு எப்படி இருக்கும் பழைய மாடலு. ஸோ இன்புட் அவுட்புட் என்ன, இந்த ஸ்டிக்கர் மட்டும் விகார்டுன்னு இருக்கும், நெக்ஸ்ட் ஆன் இருக்குது, அவ்வளோதான். சரிங்களா? ஸோ நம்ம வந்து கனெக்ட் பண்ணியாச்சு. சுவிட்சை ஆன் பண்ணிவிட்டு அந்த டைம் டிலே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆன் பண்ணியாச்சு, இன்புட் கிடச்சிருச்சு. ஓகேவா? நீங்களே பார்த்துக்கிறங்க. இதான் நான் இன்னைக்கு இப்போ தான் நம்ம அன்பாக்ஸ் முடித்தோன்னா வந்து ஃபஸ்ட் டைமாக இப்போதைக்கு நம்ம இந்த யூனிட் ஆன் பண்ணுறோம். இன்னையில இருந்து ஒரு 1 வீக் யூஸ் பண்ணிவிட்டு எப்படி ஹீட்டிங்கு கரெக்டாக எல்லாம் ப்ராப்பராக ஒர்க் ஆகுதான்னு பார்த்துட்டு நான் சொல்கிறேன். சரிங்களா? அவுட்புட் கிடைக்கல. ஆக்சுவலாக சிங்கிள் டோர் தான், சேம் அந்த ரேஞ்சில் ஒர்க் ஆகக்கூடிய ஒரு ரெஃப்ரிஜிரேட்டர் தான். சரிங்களா? ஸோ அவுட்புட் மட்டும் செக் பண்ணலாம். நெக்ஸ்ட் 1 to 3 minutes கொடுத்துருந்தாங்க அவுட்புட் டைம் டிலே.
நம்ம ரியல் டைமில் தான் வீடியோ எடுக்கிறோம். அதனால ஏதாவது சும்மா பேக்ரவுண்டாக இருக்கட்டும், சுற்றி இருக்கிற இடங்கள் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கலாம். ஓகே, அவுட்புட் வந்துருச்சு. ஃப்ரிட்ஜ் ஆன் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஓகே, ஆன் ஆயிடுச்சு. ஓப்பன்லாம் ஃபுல்லாக காட்ட விரும்பலைங்க. எல்லா வீட்லேயும் எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணால் பழம், ஐஸ்கிரீம் அப்படி இருக்குன்னு நினப்போம். உங்களுக்கே தெரியும் என்ன இருக்கும் அப்படின்னு. பழைய சட்னி இந்த மாதிரி தான் ஏதாவது வச்சுருப்பாங்க இதுக்கு. ஓகே, இப்போ மறுபடியும் ஆஃப் பண்ணிட்டு செக் பண்ணுவோமா? ஸோ ஆஃப் பண்ணியாச்சு, ஆஃப் ஆயிடுச்சு, ஆன் பண்ணிட்டோம். சேம் அதே இன்புட் தான் இருக்குது, இன்னுமே வந்து அவுட்புட். ஸோ ஈச் டைம் வந்து அவுட்புட்டோட டிலே இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக தான். இடையில ஒரு கொசு வேறு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஃப்ரிட்ஜ் ஆஃபில் தாங்க இருக்குது. நீங்கள் வேறு ஏதாவது ஸ்டெப்லைசர் போட்டு செக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிடாதீங்க. ஓன் யூஸ்க்காக வாங்கினது. நம்ம இதுவரை எந்த ஒரு பிராண்டுமே ப்ரமோஷன்லாம் பண்ணதில்லை. அது நமக்கு தேவையில்லை. ஏன்னா நம்மளை தேடி வரவும் மாட்டாங்க. அவ்வளோ பெரிய சேனல் நம்ம இல்லவும் இல்லை. சரிங்களா? ஓகே, அவுட்புட் வந்துருச்சு. ஃப்ரிட்ஜ் வந்து ஆன் ஆயிடுச்சு. ஓகே, ஃபைன். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னையிலேருந்து யூஸ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வந்து ரிவ்யூ தரேன். கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். நண்பா, கிட்டத்தட்ட ஒரு 2 வாரமாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நண்பா. சரிங்களா? ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டாக வந்து அன்பாக்ஸ் பார்த்தோம். அதுக்கப்புறமே நான் ஆன் பண்ணி எல்லாமே காட்டினேன். அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருந்தேன்னா, நான் இந்த ஃப்ரிட்ஜுக்கு வந்து யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ரிவ்யூ கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். 2 வாரமாக யூஸ் பண்ணுறோம். எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஹீட்டு வந்து நார்மலாக நமக்கு ஸ்டெபிளைசர் ஹீட் ஆகுங்க, அந்த ஹீட்டு தான் ஆகுது. ரொம்ப அதிகப்படியான ஹீட்லாம் எதுவுமே கிடையாது. தாராளமாக நம்பி வாங்கலாம். ஓகேங்களா? இப்போ வரையும் நல்லா ஓடுது. இப்போ நான் ஒரு 20 நாள் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து நான் ரிவ்யூ கொடுத்துட்டேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு வருஷம் யூஸ் பண்ணிவிட்டு நல்லா இருக்கான்னு பார்ப்போம். இந்த வீடியோவே நீங்கள் வந்து ஒரு வருஷம் கழித்து பார்க்குறீங்க, 1.5 வருஷம் கழித்து பார்க்குறீங்கன்னா அந்த நேரத்தில் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, இது வந்து இன்னும் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போதைக்கு என்ன சுச்சுவேஷனோ நான் தாராளமாக உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போதைக்கு நல்லா ஓடுது. 130 வோல்ட் இருக்கும்போதும் இந்த ஸ்டெப் வந்து நமக்கு அவுட்புட் கொடுத்துச்சுங்க. அப்போ நம்மளோட ஃப்ரிட்ஜ் வந்து ஓடிச்சு. அதையுமே நான் வந்து டெஸ்ட் பண்ணிட்டேன். ஸோ இதெல்லாம் பொய் சொல்லலை, சரிங்களா? இதில் வந்து பொய் சொல்லணும்னு எதுவும் அவசியம் இல்லை. நம்ம வாங்குகிறோம் அந்த டெய்லி ப்ராடக்டை வந்து ஜஸ்ட் வேறு யாராவது யூஸ் பண்ணிக்கிறடுமே அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் வீடியோ போடுறோம். எந்த ஒரு ப்ரொமோஷன் எதுவுமே கிடையாது. ஏன்னா ஒரு நார்மலாக ஒரு 1700 ரூ. 800 வருது ஒரு நல்ல பிராண்டடு. இது வந்து 800 ரூவாய்க்கே கிடைக்கிது. பாதிக்கு பாதி கம்மியாக இருக்குது. ஸோ கம்மியாக இருக்கும்போது ட்ரை பண்ணுவோமே, அதுக்காக தான். ஓகேங்களா? ஸோ அது வந்து நம்ம வாங்கி ஒரு 2 வருஷம் 4 வருஷம் ஓடுதுன்னு வைங்களேன், நல்ல பிராண்டடு. இது ஒரு 2 வருஷம் 3 வருஷம் ஓடுனா நல்லது தானே. அடுத்து இன்னொன்று புதுசு கூட வாங்கிக்கலாம்ல. அந்த ஒரு இதுதான். அது மட்டும் இல்லாமல் நம்ம எப்போதுமே பிராண்டடாக போகும்போது இந்த மாதிரி சின்ன கம்பெனிகளும் வளராது. ஓகேங்களா? ஸோ இவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம், நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஒரு ரீசனுக்காக தான், வேறு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. இப்போதைக்கு இந்த நெக்ஸ்ட்ரான் ஸ்டெப்லைசரோட ரிவ்யூ முடிஞ்சுச்சு. சரிங்களா? ஏன்னா இதில் வேறு சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. ப்ராப்பராக இது வரையும் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. ஏதாவது உங்களுக்கு இஷ்யூ இருந்துச்சுன்னா நான் தாராளமாக வந்து அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, ஏதாவது இந்த ஸ்டெப்லைசரில் ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போதைக்கு ஓடுதா ஓடலையா அப்படின்னு சொல்கிறத நான் தாராளமாக உங்களுக்கு வந்து சொல்கிறேன். சரிங்களா நண்பா? ஸோ இதுவரைய வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. கண்டினியூவாக வந்து இது மாதிரி சின்ன சின்ன டெக் ரிவ்யூவுக்கு நம்மளோட Meenavan knowledge சேனலை ஃபாலோ பண்ணிக்கிறேங்க. ஸோ தாராளமாக என்னைக்காவது இன்னைக்கு இல்லைனாலும் ஏதாவது ஒரு வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சரிங்களா நண்பா? ஸோ பாய், பார்க்கலாம்.